வணக்கம். எடப்பாடி பழனிசாமி நேற்று ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காரு? அதிமுகவோட 53வது ஆண்டு விழா வருது, இந்த ஆண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடுங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எப்படி சிறப்பாக கொண்டாட முடியும்? அதிமுகவில் யார் இருக்கா? கொண்டாடுறதுக்கு யார் இருக்கிறா? ஒன்றும் கிடையாது. அது இல்லாமல் 17ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி வரைக்கும் வந்து அதிமுகவோட பொதுக்கூட்டங்கள் நடக்கும். இந்த பொதுக்கூட்டங்களில் நல்லா விமர்சனையாக பேசுங்கப்பா, நல்லா திமுகவை திட்டி பேசுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். எல்லாருமே சொல்லினாலும் இவர் திமுகவை ஏதாவது திட்டுவாருன்னு பார்த்தா இவரெல்லாம் திட்ட மாட்டார். பாஜகவும் திட்ட மாட்டார், திமுகவும் திட்ட மாட்டார். இருக்கிற ஆட்களை விட்டு இருக்கிற கொஞ்சம் நஞ்ச பேரையும் திட்டுங்கய்யா அப்படின்னு சொல்லி அவங்க மேலே ஏதாவது கேசு கேசு உளுந்து உள்ளே போனோன்னே ஒரு பாட்டுக்கு அமைதியாயிருவார். அதிமுக அந்த பொதுக்கூட்டத்தில் வந்து எம்எல்ஏக்கள் கலந்துக்கலாம், சார்பு அணியில் இருக்கிற துணை நிர்வாகிகள் கூட கலந்துக்கலாம், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அப்படிங்க இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துங்க, அங்கங்கே நடத்துங்க, மக்கள்கிட்ட போய் அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை கொண்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். எப்படி இருந்த அதிமுக இப்படி ஆகிப்போச்சே அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்குமே வருத்தம் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு? ஒன்றுமே பண்ணுறதில்ல. கட்சிக்காரனுக்கு ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கிறாரா? நிர்வாகிகளுக்கு பண்ணுறாரு, தொண்டனுக்கு ஏதாவது பண்ணியிருக்கிறாரா? தொண்டனுக்கு ஒன்றுமே பண்ணுறதில்ல. இப்போ கிட்டத்தட்ட அதிமுகவில் ஒரு 350 பேச்சாளர்கள் இருக்காங்க. அதில் பாதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வயசானவங்க எல்லாத்தையுமே வந்து பேச்சாளர் பட்டியலேருந்து தூக்கிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன சம்பளம் கொடுப்பீங்க? தேர்தல் சமயத்தில் எங்கேயாவது ஒரு பொதுக்கூட்டத்தில் போய் பேசுனாங்கன்னா அந்த பொதுக்கூட்டத்தில் அந்த மாவட்ட செயலரோ அந்த எம்எல்ஏவோ ஒரு அமௌண்ட்டு கொடுப்பாங்க, ஒரு 10,000மோ 20,000மோ கொடுப்பாங்க. அதை வச்சு தான் அவங்களுடைய ஜீவனாம்சமே ஓடும். இந்த மாதிரி தேர்தல் சமயத்தில் தான் அவங்களுக்கு அந்த பேச்சாளருக்கெல்லாம் பணம் வரும். அந்த இதே வந்து என்ன செஞ்சிட்டாரு, பாதிக்கு மேலே வந்து உங்களுக்கெல்லாம் வயசாயிருச்சு, இனிமேல் நீங்கள் பேசி என்ன பண்ண போகிறீங்க? இப்போ நாங்கள் பேசுகிறதே வந்து மக்கள் கேட்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள்லாம் போய் அதிமுக பற்றி பேசி என்ன நடக்க போகுது? ஒன்றும் நடக்க போகிறதே கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள்லாம் இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி அதில் வந்து ஒரு 150 பேருக்கு மேலே வந்து தூக்கி விட்டார். நீங்கள்லாம் அதிமுகவுக்கு இனிமேல் பேச வர வேணாம், உங்களை யாருமே கூப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அழுது புலம்பி இப்போ எல்லாம் ஒப்பாரி வைக்கிற நிலைமையில் இருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, ஜெயலலிதா காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இவங்களுக்கெல்லாம் ஒரு மதிப்பு இருந்தது, பேச்சாளர்களுக்கு ஒரு மதிப்பு இருந்தது. மாதம் மாதம் ஒரு தொகையை கொடுத்தாங்க. அது இல்லாமல் இந்த தேர்தல் சமயத்தில் அவங்களுக்கு வந்து போனஸ் மாதிரி அப்படி கிடைக்க ஆரம்பிச்சது. இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் விரட்டி விட்டோன்னா அவங்க எங்கே போவாங்க? இவ்வளோ நாள் அதிமுக நம்பி தான் இருந்தாங்க, பேச்சாளராக இருந்தாங்க. அதிமுக வளர்ச்சிக்கெல்லாம் அவங்க பெரும் பங்கு கொடுத்துருக்குறாங்க. அவங்க பேச்செல்லாம் கேட்டு நிறைய தொண்டர்கள் வந்து சந்தோஷமாக கைத்தட்டி ஆரவாரம்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி நீங்கள்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி 53வது ஆண்டு விழா கொண்டாடுங்க, பொதுக்கூட்டம் போடுங்க அப்படின்னு சொன்னால் அங்கே போய் பேசுகிறதுக்கு யார் இருக்கிறா? யாருமே கிடையாது. பேச தெரிஞ்சவங்க யாருமே போய் பேச முடியாது. திமுகவை அட்டாக் பண்ணி பேசக்கூடிய நபர்கள் எல்லாத்தையும் தான் நீங்கள் உங்களுக்கு வயசாயிருச்சு, உங்களுக்கு இனிமேல் பேச்சாளருக்கு தேவை கிடையாது எங்களுக்கு அப்படின்னு சொல்லி நீக்கிட்டீங்களே ஒரு 150 பேரை. இப்போ நீங்கள் உங்களுக்கு மட்டும் வயசாகலையா? நீங்கள் மட்டும் பொதுச் செயலாளர் இருக்கணும்னு மட்டும் யோசிக்கிறீங்களா? அது ஏன்?
நீங்கள் மட்டும் கட்சியை வழி நடத்தணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கும் வயசாயிடுச்சு, நீங்களும் வெளியே போங்க அப்படின்னு சொல்லி அதிமுக தொண்டர்கள் தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களா? அது காது கொடுத்து நீங்கள் என்றைக்காவது கேட்டிருக்கீங்களா? சரி, இதெல்லாம் விட்டுருவோம். இவ்வளோ பேச்சாளர்களை ஒரு 150 பேச்சாளருக்கு மேலே எல்லாத்தையும் கட்சியை விட்டு தூக்கி விட்டீங்க. சரி, இதை விட்டுருவோம். ஆனால் சேலத்திலே ஒருத்தர் எடப்பாடி பழனிசாமி அந்த விவாத மேடையிலெல்லாம் பேசுவார். அவர் பேரை சொல்ல விரும்பலை, ஏன்னா மனுஷன் வந்து இப்போயே நொந்து போய் கிடக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பேசும்போது பயங்கரமாக பேசுவார். எடப்பாடி பழனிசாமிக்காக பிறந்த ஒரு மாதிரியே பேசுவார். எடப்பாடி பழனிசாமி தான் எங்கள் தலைவர் அப்படின்பார். ஆனால் அவர் வந்து பாஜகவில் வந்து ஜெயலலிதா காலகட்டத்தில் வந்து அதிமுகவில் வந்து சேர்ந்தவர். ஜெயலலிதா அவர் வந்து சேர்ந்த உடனே அந்த அம்மா பாவம் மறைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறமா இவர் எடப்பாடி தொங்கிட்டு இருக்கிறார், நம்ம ஊருக்காரு, நம்ம சமூகத்துக்காரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சும்மா அப்படியே விவாத மேடையில் பேசினார்னா அடுத்தவனை டென்ஷன் ஆக்கி அப்படியே பேச வைப்பார். எல்லாம் டென்ஷன் ஆகி நாயே பேயே அப்படி இப்படிலாம் திட்டி விட்டுருக்காங்க. உனக்கு அறிவு இருக்காடா, நீ ஒரு தொகுதியில் கவுன்சிலராக இருந்திருக்கிறியாடா, ஏன்டா இப்படி பேசி தொலைகிற, உனக்கு அதிமுக வரலாறு தெரியுமாடா அப்படின்லாம் பேசியிருக்கிறாங்க அவரை. சரி, அவருக்கு என்ன வேணாலும் திட்டு வாங்கிடலாம், யாருக்காக திட்டு வாங்குறாரு, எடப்பாடி பழனிசாமிக்கு தானே திட்டு வாங்குறாரு அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் அவரு என்ன செஞ்சிட்டாரு, இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லா தெரியும். அது ஒரு விவாதத்தில் கலந்துக்கிறாரா, ஏ மனுஷன் நமக்காக நல்லா கூவுறாயா அப்படிங்கிற மாதிரி உட்காந்து பேர் பார்ப்பார். அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவருக்கும் சில டயத்தில் பயங்கரமாக கண்ணீர் வரும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்காக இவ்வளோ இவ்வளோ பேசுகிறாரையா அப்படின்னு சொல்லிட்டு. சமீபத்தில் அவர் என்ன செஞ்சுருக்கிறாரு, இந்த விவாதத்தில் பேசக்கூடிய அந்த நபர் நேராக போய் எடப்பாடி பழனிசாமிகிட்ட, அண்ணே என் பையனுக்கு பிறந்த நாள்ண்ணே, கொஞ்சம் நீங்கள் நேரடியாக வந்து என் பையனை வாழ்த்திட்டு போனீங்கன்னா ஒரு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டிருக்கிறார். ஆனால் இது நியாயம் தானே. அதுக்கு முன்னாடி இவர் என்ன செஞ்சிட்டாரு, இந்த பேச்சாளர் நேராக போய் வீட்டில் பையனோட பிறந்த நாளைக்கு வந்து பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வராரு, என் பையன் பிறந்த நாளைக்கு வராமல் எங்கே போக போகிறாரு, வருவார், கண்டிப்பாக வருவார் அப்படின்னு சொல்லி அந்த ஏரியாவில் இருக்கிற முக்கியமான அதிமுக நிர்வாகிகள் எல்லாத்துக்கும் ஃபோனை போட்டு சொன்னோன்னே, ஏய் பொதுச் செயலாளர் வராருயா, வந்தோன்னே நம்ம வாழ்க கோஷம் போடணும்ல, பொதுச் செயலாளர் வாழ்க அப்படின்னு கத்தணும்ல, அதுக்காவது நம்ம ஒரு கும்பலை திரட்டி விட்டு வரணும்ல அப்படின்னு சொல்லி ஒரு கும்பல் எல்லாமே வந்து அந்த பேச்சாளர் வீடு விவாதத்தில் பேசுகிறவரோட வீட்டில் வந்து இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் இவர் கேட்குறாரு, அண்ணே வாங்கண்ணே, கொஞ்சம் வந்துட்டு போங்கண்ணே, வந்தீங்கன்னா ஒரு நல்லா இருக்கும்ண்ணே, எனக்கும் கொஞ்சம் இதாக இருக்கும்ண்ணே அப்படின்னு கேட்குறாரு. இல்லைப்பா, நான் யாருக்கும் பிறந்த நாள் நிகழ்ச்சிக்கெலாம் நான் போய் கலந்துக்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா வேலுமணியோட பையனோட நிச்சயார்த்த விழாக்கே அவர் போகல. ஏன்னா கல்யாணத்துக்கு தான் நான் வருவேன், நிச்சயார்த்தத்துக்கெலாம் வந்து இது குடும்ப நிகழ்ச்சி, இதுக்குள்ளெல்லாம் நான் வந்து நின்றேன்னா ஒரு பேர் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி யாருமே என்னை மதிக்க மாட்டாங்க. காது குத்து அது இதுக்குன்னு போகிறாரு அப்படிங்கிற மாதிரி கேவலமாக பேச ஆரம்பிச்சிருவானுங்க. அதனால் அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் இவ்வளோ தூரம் உசுரை கொடுத்து பேசுகிறாருல, விவாத மேடையில் இவ்வளோ பேசுகிறாருல, ஒசத்தி பேசுகிறாருல, என்ன தப்பு செஞ்சாலும் அதை வந்து நியாயப்படுத்துகிறாருல, அவர் மனுஷன் வந்து வீட்டு வாசலில் நின்று அண்ணே வாங்கனேன்னு கெஞ்சுறாருல, கொஞ்சமாவது மனசு இறங்கி நமக்காக இவ்வளோ தூரம் பேசுகிறானே, அவனு வீட்டில் ஒரு விசேஷம், அதுவும் அவன் பையனுக்கு பிறந்த நாள் வந்து ஒரு வாழ்த்து அப்படிங்கிறது ஒரு, அதுவும் சேலத்துக்குள்ளே வீட்டில் இருந்துக்கிட்டே போக மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அவருக்கு எப்படி இருக்கும்? இல்லை தம்பி நம்மளாலாம் வர முடியாது, அதெல்லாம் பிறந்த நாள் விழாக்கெல்லாம் வர்றதெல்லாம் கிடையாது நம்ம அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார். சொன்னோன்னா இவருக்கு ரொம்ப மனசு உடஞ்சி போச்சு, என்னடா இப்படி பேசிவிட்டாரு ஸ்போர்ட்ஸுக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு வந்திருக்கிறார். அண்ணே வராரா, அண்ணே வராரா அப்படின்னு எல்லாரும் கேட்டிருக்காங்க. வருவார், ஆனால் எனக்கு முக்கியமான ஒரு வேலை வந்துருச்சு, நான் உடனே சென்னை கிளம்புற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது, அண்ணன் திடீர்னு இந்த மாதிரி ஒரு வேலையை கொடுத்துருக்கிறாரு, அதனால் நான் சென்னை கிளம்புறேன், பிறந்தநாள் விழாவை இன்னொரு நாள் வச்சுக்கலாம், கேன்சல் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாத்தையும் சொல்லிட்டு, டேய் கேக்கை வாங்கி நீயே வெட்டி நீயே தின்னுட்டு அமைதியாக இருந்துக்கடாப்பா தம்பி, வேணாம்டா, அந்த மனுஷன் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு, இது வெளியே சொன்னால் வெக்கக்கேடு அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு, தம்பி வருவார், இன்றைக்கி வர முடியாது, இன்றைக்கி வேறு வேலையாக அவர் இருக்கிறாரு, அதனால் என்றைக்கோ ஒரு நாள் வந்து உன்னை நேரடியாக வாழ்த்துவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன ஒரு இதுன்னா, நமக்காக என்ன வேணாலும் பேசிக்க, என்ன வேணாலும் பண்ணு, ஆனால் நான் உன் வீட்டுக்கெலாம் வர முடியாது, விசேஷத்துக்கெலாம் வர முடியாது, நீ என்ன செஞ்சுருக்கணும், உன் பையனை கூட்டிக்கிட்டு நேராக என் வீட்டுக்கு வந்துரு, ஆனால் என் பையனுக்கு பிறந்த நாள்னா ஒரு ஆசீர்வாதம் பண்ணுனேன்னா ஒரு 100 500 கையில் கொடுத்து நல்லா இரு தம்பி அப்படின்னு நாங்கள் சொல்லணும். ஆனால் அதை தாண்டி நீ வந்து புதுசாக ஒரு கணக்கை போடுறிய, உன் வீட்டுக்கு என்னைய வர வச்சு நீ அந்த பகுதியில் அதிமுகவில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் செஞ்சலைன்னா எடப்பாடி பழனிசாமி செய்வார் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு நீ போகிற பற்றியா, அதுதான் தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட தாண்டி இப்போ பேச்சாளர்கள்லாம் ஒரு விஷயத்த பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன தான் எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லது பண்ணாலும் அவருக்காக நம்ம எவ்வளோ அரிஞ்சு கட்டி இறங்கி செயல்பட்டாலும் கண்டிப்பாக முதுகில் குத்துவார், நம்பிக்கை துரோகம் பண்ணுவார், அதனால் பார்த்து இருந்துக்காங்கப்பா அப்படின்னு சொல்லி இப்போ பேச்சாளர்கள்லாம் ஒரே குமுறலாக இருக்குது. என்ன நடக்க போகுது இப்போ 53வது ஆண்டு விழா பொதுக்கூட்டத்தில் பேசுறதுக்கு ஆள் இல்லாமல் வாய்க்கு வந்தபடி எவனோ ஏதோ ஒன்று பேச போகிறான், வழக்கு வாங்கிட்டு உள்ளே போகிறான், உழுவுற ஓட்டுலையும் கொஞ்சம் ஓட்டும் குறைய போகுது, அவ்வளோதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அதிமுக தொண்டர்கள் புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.